இயேசு தம்முடைய சீடர்களிடம் கடைசியாகச் செய்யச் சொன்னது, எல்லா இடங்களுக்கும் சென்று தாம் கேட்கும் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியுமாறு அனைவருக்கும் கற்பிப்பதாகும். மாணவர் எப்படி? 11 படிக்காத மற்றும் நுட்பமற்ற யூத ஆண்கள் உலகின் அனைத்து வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளில் எவ்வாறு சீடர்களை உருவாக்க வேண்டும்? அவங்களிடம் பணம் இல்லை, சக்தி இல்லை, அமைப்பு இல்லை மற்றும் இந்த தலைவர் இல்லை. மேலும் விஷயங்களை மோசமாக்க அவர்கள் தங்கள் சொந்த சமூகத்திலும் மதத்திலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள். சீடர்களிடம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை, ஆனால் அவர்கள் எல்லாவற்றையும் மாற்றினார்கள். அவர்களுக்கு கிடைத்தது இயேசுவோடு ஒரு வாழ்க்கையை மாற்றும் அனுபவம், வெறுமனே கீழ்ப்படிவதற்கான விருப்பம், பரிசுத்த ஆவியின் சக்தி, ஆம், மற்றும் நிறைய தொடர்புகள். இன்று நாம் சமூக வலைப்பின்னல் என்று அழைக்கிறோம். என்ன நடந்தது என்பது இங்கே. எல்லாம் பிரார்த்தனையுடன் தொடங்கியது. பின்னர் பெந்தெகொஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் வல்லமை வந்தது. பெந்தெகொஸ்தே நாளுக்கு பிறகு தொலைதூர இடங்களிலிருந்து எருசலேமுக்கு வருகை தந்தவர்கள் வீட்டிற்குச் சென்று கடவுள் செய்ததை தங்கள் நண்பர்களிடமும் குடும்பத்தினரிடமும் சொன்னார்கள். அந்த மக்கள் தாங்கள் அனுபவித்ததை சொன்னபோது இயேசுவை பற்றிய நற்செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. பெந்தெகொஸ்துக்கு பிந்தைய சமூக வலைப்பின்னல் என்பது சுவிசேஷம் எப்படி வைரலானது? அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? சில நல்ல செய்திகளும் சில நல்ல செய்திகளும் இல்லை. நல்ல செய்தி என்னவென்றால் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அவ்வளவு நல்ல செய்தி இல்லை, கிறிஸ்தவர்களின் சதவீதம் சிக்கியுள்ளது. அதனால் என்ன பிரச்சனை? அதை எப்படி தீர்க்க முடியும்? இயேசுவை நம்புபவர்கள் அனைவரும் உண்மையில் இயேசுவை கீழ்ப்படிதலுடன் பின்பற்றுபவர்கள் அல்ல என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றுகிறது. இயேசுவின் சீடராக இருப்பதன் முக்கிய வேலை அதிகமான சீடர்களை உருவாக்குவது. ஆனால் இன்று பலர் அவ்வாறு செய்வதில்லை. முதல் நூற்றாண்டில் ஆன்மீக புரட்சியை உருவாக்கியது சீடர்களை உருவாக்கி சீடர்களை உருவாக்கியது. டஜன் கணக்கானவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் ஆயிரங்களானார்கள். மிக நீண்ட காலத்திற்கு முன்பே ஆயிரக்கணக்கானோர் மில்லியன்களாக பெருகிவிட்டனர். ஏனென்றால் சாதாரண மக்கள் இயேசு என்ன செய்யச் சொன்னாரோ அதற்கு கீழ்ப்படிந்தார்கள். பதிலளித்தவர்களுக்கும் அதையே செய்ய கற்றுக் கொடுத்தார்கள். இது ஒரு யோசனை என்று நாங்கள் நினைக்கிறோம். அதன் நேரம் மீண்டும் வந்துவிட்டது. நாங்கள் அதை சீடர்களை உருவாக்கும் இயக்கங்கள் அல்லது சுருக்கமாக DMM என்று அழைக்கிறோம். இது ஒரு இயக்கம், ஏனென்றால் அது இயற்கையாகவே பெருகும். அப்படியானால் சீடர்களை உருவாக்கும் இயக்கத்தை எப்படி தொடங்குவது? இது உண்மையில மிகவும் எளிமையானது. இன்ஜினை நாம் கண்டுபிடிப்பு பைபிள் படிப்பு என்று அழைக்கிறோம். ஒரு கண்டுபிடிப்பு பைபிள் படிப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. ஒரு சமூகத்திற்குள் ஒரு தலைவரை கடவுள் வெளிப்படுத்துவது போல சீஷர்களை உருவாக்கும் பயிற்சியாளர் அவர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் மத்தியிலிருந்து ஒரு குழுவை உருவாக்க அவர் கடவுளின் வார்த்தையுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் செயல்முறையை தொடங்குகிறது. வடிவம் எளிமையானது. பத்தி என்ன சொல்கிறது? இதற்கு என்ன அர்த்தம்? பதிலுக்கு நான் என்ன செய்வேன்? இறுதியாக மற்றொரு குழு தொடங்கலாம் என்று நான் யாரிடம் சொல்ல முடியும்? தனிப்பட்ட கண்டுபிடிப்பு, உடனடி கீழ்ப்படிதல் மற்றும் நிலையான பிரதிபலிப்பு ஆகியவை புதிய இயக்கங்களுக்கான தொடக்கத்திட்டம்.
ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு வட்டம் உள்ளது. இரண்டும் ஒரே மாதிரி இல்லை. ஆனால் அனைவரின் வட்டமும் பலவற்றுடன் ஒன்றுடன் ஒன்று உள்ளது. குறுக்குவெட்டு புள்ளிகள் இயக்கங்கள் எடுக்கும் இடங்கள். எந்த நாடு, மொழி அல்லது கலாச்சாரம் எதுவாக இருந்தாலும் மக்கள் தங்களுக்கு முக்கியமானதை அவர்கள் அக்கறையுள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். பொதுவாக நாம் எதிர்காலத்தை பற்றி கனவு காணும்போது பழையதை விட்டுவிட்டு புதியதை தழுவ விரும்புகிறோம். ஆனால் கிரேட் கமிஷனை எவ்வாறு முடிப்பது என்பதை நாம் மீண்டும் கற்பனை செய்து பார்க்கையில் அது எப்படி தொடங்கியது என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். இயேசுவின் ஆரம்பகால சீடர்கள் எளிய கீழ்ப்படிதல் மற்றும் இயற்கையான நெட்வொர்க்கிங் மூலம் உலகத்தை தலைகீழாக மாற்றினர். இன்றும் அதே நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மார்ச் முதல் 2005 நமது டிஎம்எம் செயல்முறை மூலம் சிம்மாசனத்தை சுற்றியுள்ள நாடுகள், பழங்குடியினர் மற்றும் மொழிகளின் மோசைக்கில் சேர்ந்த 1 மில்லியன் புதிய இயேசுவை பின்பற்றுபவர்கள். அவ்வளவு சீடர்கள். சீஷராக்கும் இயக்கங்களின் சக்தியை கட்டவிழ்த்து விடுவதன் மூலம் கடவுள் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதன் ஆரம்பம் இது என்று நாங்கள் நம்புகிறோம். தொடக்கத்தில் இருந்தபடியே இறுதி வரை இருக்கும். சாதாரண மக்கள் தங்கள் இயற்கையான வலைப்பின்னல்களில் சீடர்களை பெருக்குவது பெரிய ஆணையை முடிக்க கடவுளின் திட்டம். சீடர்களை உருவாக்கும் இயக்கங்கள். ஒரு யோசனை யாருடைய நேரம் வந்துவிட்டது. மீண்டும்.